வணக்கம், இவள் அனு. அனுஸ் தாட்ஸுங்கிற யூடியூப் சேனல் வாயிலாக உங்களை சந்திக்கிறத நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நம்மளோட சேனலில் நிறைய இன்ஃபர்மேஷன் பார்த்துட்டு வரோம். அதாவது நிறைய ஆன்மீக தகவல்கள், அதுக்கப்புறம் உளவியல் உண்மைகளை பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் ரொம்பவே சுவாரஸ்யமான தகவல், அதாவது சில அறிகுறிகள் நமக்கு ஏற்படும் பொழுது இதற்கான அர்த்தம் தெரியாமல் நம்ம யோசிச்சுட்டு இருந்திருப்போம் எவ்வளோ நாள். ஆனால் இதுக்கெல்லாம் காரணம் வந்து நம்மளை யாரோ ஒருத்தர் மனசார நேசிக்கிறாங்க, யாரோ ஒருத்தர் திரும்ப திரும்ப நம்மளை நினைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் அர்த்தமாக இருக்கும். ஸோ அது என்னென்னங்கிறத ஒன் பை ஒன்னாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் பட்டனை செலெக்ஷன் பண்ணிக்கோங்க. என்னோட வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது மாற்றணும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இப்போது வீடியோ பார்த்துடலாம். நமக்கு பிடித்தமான ஒரு உறவு நம்ம பக்கத்தில் இருக்கும்போது நம்ம அவங்கள நினைக்கிறத விட அவங்க நம்மளை விட்டு விலக்கும்போது ரொம்பவே அதிகமாக நினைப்போம். அதே மாதிரி தான் நமக்கு பிடித்தமானவங்களும் இருப்பாங்க. அதாவது இப்போது ஒரு கணவன் மனைவி இருக்காங்க, இல்லை காதலர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு இருக்கிற காதல் உணர்வு, பாசம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒருவேளை அவங்க பிரியிறாங்க, அதாவது வேலை நிமித்தமாகவோ அல்லது வேறு ஏதாவது காரணத்திற்காகவோ அவங்க வந்து சில நாட்கள் பிரிந்திருக்க வேண்டிய சூழ்நிலையில இருக்காங்க அப்படின்னும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த துணை வந்து நம்மளை அதிகமாக நினைப்பாங்க, நாமும் அவங்கள அதிகமாக நினச்சிக்கிட்டே இருப்போம். ஸோ இந்த மாதிரி சமயத்தில் நமக்கு சில அறிகுறிகள் ஏற்படும். இது உண்மைதானா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சில ஆராய்ச்சிகள் வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, நம்ம உணர்வுகளுக்கு உயிர் இருக்குது. அதாவது நம்ம வந்து உணர்வுகளை வந்து நம்மளோட உணர்வுகளை பிரபஞ்சம் புரிஞ்சு கொண்டு நம்ம யாருக்காக ரொம்பவே ஏங்குறோமோ நம்ம உணர்வுகள் தானாகவே அவங்க கிட்ட போயிட்டு அதற்கான அறிகுறிகளை சம்மந்தப்பட்டவர்களுக்கு தெரியப்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் நம்ம நல்லா ஜாலியாக சந்தோஷமாக இருப்போம், டிவி பார்த்துட்ருப்போம், இல்லை ஏதாச்சும் விளையாடிக்கிட்டு இருப்போம், ஃப்ரெண்ட்ஸோடு சந்தோஷமாக இருப்போம். ஆனால் திடீர்னு மனசு வந்து சஞ்சலப்படும். என்னன்னே தெரியல, நல்லா தான் சந்தோஷமாக இருந்தால் திடீர்னு எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வாழ்க்கையில் அட்லீஸ்ட் ரெண்டு மூணு முறையாச்சும் நம்ம இந்த மாதிரி சூழ்நிலையில் இருந்திருப்போம். ஸோ எல்லாருக்குமே வந்து இந்த வலிகள் வந்து இருந்திருக்கும். இதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களை யாரோ ஒருவர் ரொம்பவே மனதார நேசித்து அவங்க வந்து உங்களை திரும்ப திரும்ப நினைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் அர்த்தமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்காக ஏங்கிக்கிட்டு இருக்க அந்த ஜீவனோட உணர்வு பிரபஞ்சம் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். இதனால தான் உங்களுக்கு அவங்க வருத்தப்படுறது, அதாவது உங்களை காண முடியாமல் அவங்க வருத்தப்படுறாங்க இல்லையா, அந்த வருத்தத்தை நீங்களும் அனுபவிக்கிற மாதிரி பிரபஞ்சம் உங்களுக்கு அறிகுறியை ஏற்படுத்தும். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா தூக்கமின்மை. அதாவது சாதாரணமாக தூக்கமின்மை அப்படிங்கிறது கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக வந்து நம்ம இரவு நேரங்களில் ஒரே நேரத்தில் வந்து நம்ம வந்து கண் விழிப்போம். அதாவது சிலருக்கு வந்து கரெக்டாக ரெண்டு மணி ஆனால் அந்த தூக்கம் தெளிஞ்சிருது, கரெக்டாக மூணு மணி ஆனால் தூக்கம் தெளிஞ்சிருது, என்னன்னே தெரியல, அதுக்கப்புறம் என்னால் தூங்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாழ்க்கையில் எல்லாருமே வந்து இந்த விஷயங்களை வந்து ஃபீல் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து திரும்ப திரும்ப ஏற்படுது, அட்லீஸ்ட் வந்து ஒரு மூணு நாள் நாலு நாட்கள்ல இருந்து பத்து நாட்கள் வரைக்கும் உங்களுக்கு கண்டினியூஸாக இந்த மாதிரி இரவு நேரங்களில் தூக்கம் கெட்டு போகுது அப்படின்னா வந்து கன்ஃபார்மாக தெரிஞ்சுக்கோங்க. உங்களை நினைத்து நினைத்து யாரோ உருகுறாங்க, உங்களை காண வேண்டும் என்று துடிக்கிறாங்க, உங்கள் மேலே ரொம்ப காதலால் உருகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் அர்த்தமாக இருக்கும். அடுத்த அறிகுறி வந்து பார்த்திங்கன்னா விக்கல் தும்மல். விக்கல் தும்மலுங்கிறது எல்லாருக்குமே வரக்கூடிய சாதாரண விஷயம். இதை போய் அறிகுறிகளாக சொல்கிறீங்களேன்னு யோசிக்கிறீங்களா? கண்டிப்பாக வந்து மனிதனாக பிறந்தால் விக்கல் தும்மல் இருக்க தான் செய்யும். ஆனால் சாதாரண விக்கல் தும்மல் வந்து இதோட அறிகுறிகள் கிடையாது. ஆனால் சில விக்கல் தும்மல் வந்து ஸ்டாப் ஆகாது. ஒருத்தருக்கு வந்து ஒரு விக்கல் ஏற்படுதுன்னா தண்ணி குடிக்கும் பொழுதோ அல்லது அவங்களோட கவனத்தை திசை திருப்பும் போதோ அந்த விக்கல் வந்து நிறு நின்று போகணும். சில சமயம் அந்த விக்கல் வந்து நிற்கவே நிற்காது, அவங்க என்ன பண்ணாலும் ஸ்டாப் ஆகாது. அதே மாதிரி தும்மல் வந்து பார்த்திங்கன்னா சடனாக ஒரு ஓங் ஓங்காரமாக வரும். அந்த தும்மல் வந்து பார்த்திங்கன்னா சடனாக அவங்களுக்கு வந்து தும்மல் வர்றதுக்கு முன்னாடி எந்த விதமான அறிகுறியும் இல்லாமல் டப்புன்னு வந்து அவங்களுக்கு வந்து தும்மல் வந்துடும். இந்த மாதிரி விக்கலோ தும்மலோ உங்களுக்கு வந்து அடிக்கடி ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களை உங்களுக்காக ஒரு இதயம் எங்கேருந்தோ உங்களையே நினச்சி துடிச்சிக்கிட்டு இருக்குன்னு தான் அர்த்தம். ஸோ அடுத்த அறிகுறி வந்து பார்த்திங்கன்னா கண்களில் துடிப்பு ஏற்படுறது. இந்த கண்களில் துடிப்புங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் சயின்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நரம்பியல் பிரச்சனைகளாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் தொடர்ந்து ஒரு ஒரு மாதம் இரண்டு மாதமாக உங்களுக்கு தொடர்ந்து கண்கள் வந்து துடிச்சிக்கிட்டே இருக்குது. ஏதாவது ஒரு கண், அதாவது சில சமயம் வந்து சொல்லுவாங்க வலது கண் துடிச்சா நல்லது, இடது கண் துடிச்சா வந்து கெட்டதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இல்லாமல் எப்பவுமே வந்து மாறி மாறி வலது கண் இடது கண் மாறி மாறி உங்களுக்கு வந்து ஒரு ஒரு மாதம் இரண்டு மாதமாக துடிச்சிக்கிட்டே இருக்குன்னா நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, உங்களுக்காக எங்கோ ஒரு இதயம் துடிச்சிக்கிட்டே இருக்குது, உங்களை காண துடிச்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியாமல் உங்கள் மேலே அன்பு கொண்ட ஒருத்தர் யாராச்சும் ஒருத்தர் உங்களுக்காக துடிச்சிட்ருக்காங்க அப்படின்றதுக்காக தான் உங்கள் கண்கள் வந்து உங்ககிட்ட துடிக்குது. அதே மாதிரி அடுத்த அறிகுறிகள் வந்து பார்த்திங்கன்னா காலை வந்து ஆட்டுறது. அதாவது சாதாரணமாக வந்து சில பேர் வந்து சேர் மேலே உட்காடுறாங்க அப்படின்னாலே கால் ஆட்டிக்கிட்டே இருப்பாங்க. இது வந்து சாதாரணமான நிகழ்வு. ஆனால் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க கால் ஆட்டுற நிகழ்வு, அவங்க கால் ஆட்டுற விஷயமே அவங்களுக்கு தெரியாது. நம்ம ஏன் இப்படி கால் ஆட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது தான் அவங்களுக்கு வந்து ஓ நம்ம காலை ஆட்டிக்கிட்டு இருக்கோமோ அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா தூக்கத்தில், அதாவது அவங்க தூங்கிட்டு இருப்பாங்க, ஆனால் அவங்க கால்கள் மட்டும் ஆடிக்கிட்டே இருக்கும். கட்டை விரல் வந்து ஆடிக்கிட்டே இருக்கும். கட்டை விரல் வந்து இழுத்து பிடிச்ச மாதிரி வந்து அவங்க உட்காந்துருப்பாங்க. அதாவது கட்டை விரலை மடக்கிடுவாங்க. பக்க கட்டை விரலுக்கு பக்கத்தில் இருக்க விரலை வச்சு அந்த கட்டை விரலை வந்து இழுத்து பிடிப்பாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஃபீல் ஆகுது, அதாவது இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறது உங்களுக்கே தெரியல, ஆனால் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களை நினச்சி உண்மையான அன்பு கொண்ட ஒரு உள்ளம் துடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கோங்க. அடுத்த அறிகுறி வந்து பார்த்திங்கன்னா மனது வந்து வாசனையை தேடும். அதாவது நீங்கள் வந்து ஒருத்தர் மேலே காதலோடு இருந்தாலோ அல்லது ஒருவர் வந்து உங்கள் மீது அதிகப்படியான காதலோடு உங்களை விட்டு விலகி இருக்காங்க அப்படின்னாலும் உங்கள் மனது வந்து பார்த்திங்கன்னா வாசனையை தேடி அலையும். அதாவது உங்களோட ஹேர் வாஷ் வந்து அதிகமாக நீங்கள் பண்ணுவீங்க, பர்ஃப்யூம்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுவீங்க, உங்கள் சோப்பில் வந்து வாசனையை வந்து நல்லாவே ஸ்மெல் பண்ணி பார்ப்பீங்க. இவ்வளோ நாள் இல்லாமல் திடீர்னு ஒரு ரெண்டு மூணு நாளாக எனக்கு வாசனைகள் மேலே ஈடுபாடு அதிகமாக இருக்குது, நான் அதிகமாக ஸ்ப்ரே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதிகமாக காஸ்டியூம்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஃபீல் பண்ணிங்கன்னா ஒருவேளை நீங்கள் வந்து ஒருத்தர் மேலே காதல் வயப்பட்டிருக்கலாம் அதிகப்படியாக, அல்லது வேறொருவர் உங்கள் மீது அதிகப்படியான காதல் வச்சிருக்கலாம். இதனால் வந்து உங்களோட உள்ளுணர்வு வாசனையை தேடி அலையலாம். ஸோ இந்த மாதிரி அறிகுறிகளோடு நீங்கள் இருக்கிறீங்கன்னா நீங்கள் ரொம்பவே கொடுத்து வச்சவங்க. ஏன்னா உங்களுக்காக துடிக்கிறதுக்காக ஒரு இதயம் எங்கேருந்தோ துடிச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னா நீங்கள் எவ்வளோ பெரிய பாக்கியசாலி. ஏன்னா எல்லாருக்குமே அன்புங்கிறது கிடைச்சிடுறது இல்லை இந்த உலகத்தில். ஆனால் உங்களுக்காக ஒருத்தர் வந்து இவ்வளோ துடிக்கிறாங்கன்னா அவங்கள வந்து நீங்கள் மனசார நேசிக்க ஆரம்பிங்க, உங்கள் வாழ்க்கை அழகாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி வீடியோக்கள் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்கிட்ட கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இது மாதிரியான நிறைய வீடியோக்களை நான் உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். ஸோ அடுத்த வீடியோவில் இதை விட ரொம்பவே இன்ஃபர்மேட்டிவான விஷயங்களை நான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினைக்கிறேன். அதுவரையிலும் உங்களிடமிருந்து விடைபெறுபவள் அனு. நன்றி, வணக்கம்.